திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் எரிவாயு நுகர்வோர்களுக்கான குறைதீர்க்கும் கூட்டம் இன்று காலை ஸ்ரீரங்கம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த எரிவாயு நுகர்வோர்களுக்கான குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் அலுவலர் உதயகுமார் தலைமையிலான அரசு அலுவலர்கள் மற்றும் பறக்கும் படை அதிகாரி ரமேஷ், இந்திரா காந்தி தனி வட்டாட்சியர் உணவுப் பொருள் வழங்கல் ஸ்ரீரங்கம் வட்டம் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் Ramakrishnan, Indian Oil Corporation chairman Abbas ஆகியோர் கலந்து கொண்டு உபயோகிப்பாளர்கள் மற்றும் எரிவாயு விற்பனையாளர்களோடு அவர்களது குறைகளை கேட்டறிந்து உடனுக்குடன் அதற்கான தீர்வுகளை வழங்கினர். இந்த முகாமில் தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவனர் மனித விடியல் மோகன், ஸ்ரீரங்கம் ரங்கா gas agency, Tilak gas agency, Deena gas agency, அன்னை சாரதா மற்றும் நந்தா கேஸ் ஏஜென்சி உரிமையாளர்கள், உபயோகிப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
என்ன அவங்க மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மார்ஜின் கொடுக்குறாங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் வந்து they have to take that money. Cost of money முதல்ல அவங்க எடுத்தாகணும், அதாவது இன்ட்ரெஸ்ட் எடுத்தாகணும். மூன்றரை லட்சம் ரூபாய் முன்னாடி அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணாதான் ஒரு லோடு சிலிண்டர் வருதுன்னா அந்த ஒரு லோடு சிலிண்டர் வரதுக்கு உண்டான பீரியட் வந்து ஒன் மந்த் ஆகும். அந்த மூன்று லட்சத்துக்கு உண்டான வட்டி இவங்க வெளியில தான் வாங்கி தான் கட்டுறாங்க. இல்லை இவங்களோட ஓன் மணியாக இருந்தாலும் வட்டி யாரெல்லாம் யாராக இருந்தாலும் கேல்குலேட் பண்ணணும். ஸோ அந்த கேல்குலேஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லேருந்து அவங்களோட ஓவர் ஹெட் சார்ஜஸ்லேருந்து எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா நெட்டாக ஒரு எயிட் பர்சன்ட் இருக்கக்கூடியதில் அவங்களோட வேஜஸ் என்ன கொடுக்க முடியும்னு பார்க்கும்போது கொஞ்சம் லேப்சஸ் வரத்தான் செய்யுது. அது வந்து ஓவர்
ரூபாய்க்கு விற்கிறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஆமாம் சார். இல்லை சார், நல்லா டூ டை ஷூ பேண்ட்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தன் ஒரு போன மாசத்துல ஒரு ரிங்கான ரப்பர் டியூப்ல போட்டால் கேஸ் வந்துச்சுன்னு ஜாஸ்தி ஆகும். இந்தியன் ஆயில் ஆப்ஷன் சென்டர் போர் போர் தெரியாது, அவனுக்கு தெரியாது கேஸ் ஆகும். அந்த ரிங்கில் ரப்பர் டியூப்பை போட்டால் மிச்சம் ஆகும்னு சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் நூறு வாங்கியிருக்காங்க சார்.
இல்லை சார், இதில் இதில் என்ன
அப்பார்ட்மெண்ட்ல இதெல்லாம்
நீங்க ஏமாந்துதான்
இல்லை சார், இதில் என்ன பிரச்சனைனா
ஒரு நிமிஷம் சார், நான் பேசி முடிச்சுக்கிறேன், நீங்கள் பேசுறது. சேஃப்டி கிளினிக் போடுறோம் சார். ஒரு நூற்றி இருபது அப்பார்ட்மெண்ட் உள்ள வீடு எத்தனை பேர் வராங்க? அஞ்சு பேர் வந்து உட்காந்துருக்குறாங்க. வாங்கம்மா, நான் சென்னையிலேருந்தே கேட்டுக்கிறேன். யாருமே ஒவ்வொரு மாதமும் நாங்கள் மூணு சேஃப்டி கிளினிக் போடுறோம். ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லையும் ஸ்ரீரங்கத்தில் நூற்றி இருபது நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அவங்க சேனிட்டரி கொடுத்து இத்தனைக்கு நாங்கள் செலவு பண்ணுறோம். பிஸ்கட், டீ, காஃபி கொடுத்து, இது கிஃப்ட்லாம் கொடுத்து பத்து பேர் வராங்க சார், அஞ்சு பேர் வராங்க.
இல்லை சார், இதை பொறுத்தவரையும் நீங்கள் ஸ்ரீரங்கம்ன்றது வந்து எல்லாமே எஜுகேட்டட் பீப்புள் சார்.
வந்து அங்கே வந்து சார் அது இருக்குது சார்.
நீங்கள் இது இந்த இந்த ரியாக்ஷன் வந்து இந்த கிராமத்துக்கோ மற்றதுக்கோ போனீங்கன்னா ஒரு காமன் இடத்துல வந்தாலே ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துருவாங்க.
கிராமத்தில் பண்ணுறது
இப்போ நமக்கு செய்கிற விஷயங்கள் வந்து ப்ரூஃப்ஃபுல்லாக இருக்கணும்.
இல்லை,
நமக்கு அது ஒன் ஆஃப் the
அதுக்கு தான் சார் நாங்கள் பாடுபடுறோம்.
சரியா, ஒன் ஆஃப் the நெசசிட்டி வந்து ஏன்னா இங்கே எல்லாமே மேக்ஸிமம் எஜுகேட்டட் பீப்புள், ரொம்ப
கஸ்டமருக்கு போய் சேரணும்.
நீங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரையும் நமக்கு மேக்சிமம் எல்லாம் வெளியில எல்லாம் உலகத்தையே சுத்திட்டு நம்ம வந்து இங்க வந்து சாமியோட ஐக்கியமாகணும் இருக்காங்க.
சேர்மேனுக்கு போகும். ஏ டு இசட் வந்திருக்காங்க.
அதனால எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். இப்போ இதே இது நீங்க அதை ஒட்டி உள்ள பகுதி இருக்குல்ல, இப்போ நீங்க இது இருக்கு, அது பாருன்னா வெள்ளி திருமுத்தம் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு இருபது முப்பது பேர் வருவாங்க.
அங்கேயும் போட்டிருக்கோம் சார், அங்கேயும் போட்டிருக்கிறோம்.
அப்போ நீங்க போடுறப்ப எங்களோட கன்சியூமருக்கும் நீங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லைன்னா இவங்களுக்கும் சொன்னீங்கன்னா அவங்கள வந்து
இப்போ நாங்கள் வருவோம், நாங்கள் ஆர்கனைசேஷன்லாம் வருவோம்.
அங்கேயும் டைப் பண்ணி போடுறோம் சார். போட்டும்
இல்லை சார்,
இல்லை, இப்போ இதில் ஒரே ஒரு
முதல்ல வருஷம் ஒரு வாட்டி புஷ்பவனம் சார் இருக்கிறப்ப.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. நான் என்ன சொல்ல வரேன், எனக்கு கடமை இருக்குது, நான் செய்கிறேன். யூஸ் பண்ணுறோம் யூஸ் பண்ணுறோம் ஒருத்தர் யூஸ் பண்ணால் கூட அது பெஸ்ட்டு தானே, அவ்வளோதான்.
சரி சார்,
நமக்கு நமக்கு என்ன இருக்க போகுது?
இல்லை இல்லை இதில் இல்லை இல்லை இப்போ இதில் என்னென்னா சார், இப்போ ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ரெகுலராக அந்த கேஸ் சப்ளை பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிறத வந்து இவங்க நம்புவாங்க. கஸ்டமர் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏஜென்சி சொல்கிறத கூட அந்த சப்ளை பண்ணுறவங்க தான் சொல்கிறது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஏமா நீங்கள் ஏஜென்சி போகணும், இவ்வளோ செலவு பண்ணணும், நீங்கள் இதை கொடுங்க, நான் இங்கே பண்ணி நமக்கு வெளியில் வாங்கி தந்தேன். அந்த வெளியில் ரெகுலேட்டரு இந்த டீப்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த சப்ளை பண்ணுறாங்க இல்லையா?
யார் செய்யறா? செய்யவே மாட்டாங்க. யார் யாரும் டெலிவரி பாய்
இல்லை, நிறைய நடந்துருக்கு சார்.
இல்லை அப்படி அப்படி
செய்யவே மாட்டாங்க.
இல்லை,
இருந்து அப்படி இருந்து
நாங்க கையில கொடுத்து இல்லை சார்,
அவங்க பணத்தை வாங்கி செய்கிறாங்க.
ஒரு நிமிஷம், அப்படி இருந்ததுன்னா நீங்க தயவு செஞ்சு இன்ஃபார்ம் டு
கையில கொடுத்தனுப்போம். நம்ம யாருமே நைட்ரஜன்
ரைட்டா? இல்லை, அது நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருங்க.
ரெகுலேட்டரே டெலிவரி பண்ண கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க முடியாது.
ஒரிஜினல் ரெகுலேட்டர் கன்சியூமரை வந்து தான் வாங்கிட்டு போக சொல்லுவோம்.
ரெகுலேட்டர் தர மாட்டீங்க சார். சார், ரெகுலேட்டர் தர மாட்டீங்க.
அவர் சார் என்ன சொல்றாருன்னா,
டீப்பு இதெல்லாம்
டீப் வந்து நாங்கள் கொடுத்து அனுப்புறோம் சார்.
ஆக்சுவலா ஒரு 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 நிமிஷம்.
அதை நாங்கள் பில் போட்டு ஆன்லைனில் போட்டு.
இப்ப நீங்க இந்த இந்த பிரச்சனைலாம் வருது. ஏற்கனவே என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இந்த உஜ்வாலா ஸ்கீம் வந்தப்ப எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு போய் கிராமத்துலாம் கொடுத்து ஐநூறு ஐநூறுரூவா பணத்தை வாங்கி கொடுத்தாங்க ஒன்று. அடுத்து வந்து இதுக்கு இன்சூரன்ஸ் போடுறோம்னு சொல்லி எழுநூத்தம்பது ரூபாய் என்னமோ அவங்க.
அது தனியாக.
அதுக்கு அடுத்தது
இதெல்லாம் நடந்த உடனே he has got the complaint to the consumer council. We have taken the case. We have sent a notice to him. See, that is the process. That I am not mentioning about that one.
consumer Consumer கோர்ட்டுன்றது வேற சார். இதை பொறுத்தவரையும் கன்சியூமர் ஆக்டிவிட்டிஸ் அவ்வளோதான் எனக்கு.
சார், இதை வந்து சார் நம்ம லீகல் பாயிண்ட் பேசுறது கஸ்டமருக்கு என்ன ப்ராப்ளமோ அது.
நீங்க வந்து இப்போ நான் இருக்கேன், இவர் கேஸ் கொடுக்குறாங்கிறது ஒரு ஒரு நிமிஷம். இவர் கேஸ் தான்.